Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். மலைவாழ் மக்களை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அங்கே இருக்கிற மக்களுடைய பிரச்சனையை பார்த்தா இப்போ நாங்கள் சிரிச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் ரொம்ப வருத்தமாகி நான்லாம் அழுதுட்டேன். என்ன இறைவன் படைப்பில் இது எல்லாம் நடந்துகிட்ருக்கு, ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது வருத்தமாக இருந்துச்சு. கீழே விழுந்தது தான், வேறு ஒன்றும் நடக்கலை. ஆனால் ஏதோ ஒரு நரம்பு அடிபட்டு இந்த பிள்ளைக்கு இருக்கிற நிலைமையை பாருங்கள். இந்த பிள்ளையுடைய எதிர்காலத்தை நினச்சி அவங்க பெற்றவங்க வருத்தப்படுறாங்க, நம்மளும் வருத்தப்படுறோம். ஆனால் இந்த பிள்ளைக்காக நம்ம வேண்டத்தே முடியும். இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னாச்சு அப்படிங்கிறத அப்படியே பாருங்கள். வாங்க பார்ப்போம்.
என்ன பேரு?
பேசுங்க.
என்ன பேரு? சரசா.
யாருமே வந்து சொல்லக்கூடாது. அவங்க பேசிட்டு நீ கம்முனு இருங்க.
என்ன பண்ணுது உடம்பு? என்னம்மா
அம்மா, உடம்புல என்ன பிரச்சனை அது மட்டும் சொல்லுங்கம்மா.
என்னம்மா பண்ணுது? என்ன பண்ணுது? நடக்க முடியலையா?
அது கொஞ்சம் அடிபட்டுச்சு, குழந்தைங்க விளையாடிட்டு அதே சாக்கில் தான் ஷூ கட்டி.
எங்க?
இந்த காலுக்கு தான் சீமைச்சில தான் ஆயிடுச்சு.
அது புரியுற மாதிரி சொல்லணும் அம்மாக்கு. குழந்தை நல்லா தான் இருந்தது.
சொல்ல தெரிஞ்சா தொலை வந்துடும் சொல்லிட்டோம்.
எவ்வளவு நாள் ஆச்சு
நீ வா, தொலை வா. நீ குழப்பி குழப்பி நீ ஒண்ணு சொல்லு, அவர் ஒண்ணு சொல்ல, என்னதுக்கு தேவையில்லாம?
ஒரு வருஷம் அது நடக்க முடியலையா?
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் நடக்கிறேன் மேடம்.
முதல்ல நல்லா நடந்தது.
நல்லா இருந்துச்சு புள்ள. அதுக்கு வந்து நார்மலாக நார்மலாக தான் நடக்குது. பிஸ்கெட் எல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அது ஸ்ட்ரென்த் இல்லை உடம்புல. அதுல இருந்து அப்படியே பதினேழு.
வயசு இப்போ இந்த பாப்பா? பதினேழா?
அக்கா சின்ன வயசு தான்க்கா, சின்ன பொண்ணு தான்க்கா. ரொம்ப அதான் சின்ன வயசு தான், ரொம்பலாம் கிடையாது.
குமாரோட பெருசு தானே.
சரி, வயசை விடுங்க, அப்புறம் டிசைட் பண்ணலாம். என்னம்மா பண்ணுது? என்ன வேணும் உனக்கு?
அம்மா உனக்கு என்னம்மா ஆசை அதை சொல்லுமா அக்கா கிட்ட.
உனக்கு என்ன வேணும் சரசு சொல்லு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. யோ.
இரு இரு இரு. சாப்பாடு
சாப்பாடு தான் வேணுமா?
சாப்பாடுக்கு கொடுத்தா போதுமா? மாசம் மாசம் கொஞ்சம் லேசா கை கால் இஷ்டுக்காவா கொஞ்சம் நுரைய.
அதான் அந்த பால் இழுப்பு மாதிரி
அந்த பாகத்துல இருக்கும் சொல்ல.
இந்த- இந்த பொண்ணுடைய அம்மா
அந்த வெளியே வியாபாரத்துக்கு.
இப்போ
அப்பா யாரு? அப்பா இருக்காங்களா?
அப்பா இல்ல.
ரெண்டு பொண்டாட்டி, அப்பா இல்ல.
இப்ப யார் பாத்துக்கிறது அவங்கள?
அம்மா இருக்கிறாங்க.
நானும் எங்க எங்க பொண்ணு.
இன்னொருத்தன் வந்தான் எங்க? நான் நொண்டி நொண்டி வந்தான் அவன் எங்க?
தம்பி.
நீ தானே பாத்துக்கிறா? உன்னை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க, வந்து பதில் சொல்லு, புரியுதா? நீ வீந்தியா வியலையா அது தேவையில்லாத விஷயம். வந்து பதில் சொல்லு, அது விஷயம்.
உங்களுக்கு அக்கா
டேய், இப்படி வா, எதிரில் வா.
தம்பிக்கு அக்கா பொண்ணு.
சொந்த அண்ணன் பிள்ளைக்கு தான் கொடுத்தது.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை.
எதுக்கு?
இவங்களுக்கு?
இல்லைண்ணே.
ஆஹா.
எதுவும் இல்லைண்ணே.
சரி சரி.
முதல்ல நல்லா இருந்தாளா இவ?
முதல்ல நல்லா இருந்தா நல்லா நடுப்பா, நல்லா தண்ணி போட வருவா, பெரியப்பா சோறு கூட ஆகுவா, எல்லாம்
நல்லா இருந்துச்சு அம்மா. அக்கம்பாறை ஆஸ்பத்திரியில போவோம், சீமசில போவோம். பெருசி கொஞ்சம் கொஞ்சம் கனமா வந்துடுச்சுனாக்கா அரக்கம்பாரம் போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு குளுக்கோசி ஊசி போட்டாக்கா நல்லா இருந்து. பத்து வருஷமோ ஏனோ பன் பன்னெண்டு வருஷம் மா- மாத்திரை கொடுத்துக்கொண்டு இருந்தோம். டானிக்கு மாத்திரை கொடுப்பாங்க கலந்து கலந்து, அது கொடுத்துக்கொண்டு இருந்தோம். இப்போ விட்டுட்டு ஆறு மாதம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு விட்டுட்டு. கொஞ்சம் லேட்டாக தான் வந்துடுது, மாதம் மாசமா லேட்டாக தான் வருது. இந்த பனிக்காலம் வந்தால் அந்த மழை பெஞ்சாக்கா கொஞ்சம் ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் மூசி நாசி இல்லாத பேசுவாசி இல்லாத.
கரெக்டாக.
பேச்சே இப்பதான் குறைஞ்சது, வீந்துட்ட அப்புறம் தான்.
அது வந்துடுச்சுனாக்கா
அக்கா, இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு குறை இருக்குதுக்கா. நம்ம கேட்டோன்னா கேட்டுனே தான் இருக்குமோ எப்பயுமே.
அது வந்துடுச்சுனாக்கா ஒரு ரெண்டு ஹவர் வரைக்கும் மூசி நாசி இல்லை, நம்ம எல்லாம் அதிர்ச்சி போடுவோம். அது என்ன ஆகுதுன்னு. அது சீமைசிலமும் போய் வந்துட்டோம். சீமைசிலும் ஓடி பார்த்தோம், அரக்கம்பாரும் ஓடி பார்த்தோம், கண்ணு ஆப்ரேஷன் பண்ணோம்.
வளசி பிரியாவங்க ஏதாவது உதவி பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னதுனால அந்த பிள்ளைக்கு தேவையானது ஏதாவது நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோவை எதுக்கு நான் போட்டேன் அப்படின்னா, குழந்தைங்க கீழே விழுந்துட்டா வேறு ஏதாவது தேவையில்லாத இடத்துல அடிபட்டுச்சான்னு பார்க்கணும், அப்படியே விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு தான். ஏன்னா அந்த குழந்தைங்க அப்படியே விட்டுட்டாங்க, விழுந்தது தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பாதிப்பாக காட்டியிருக்கு. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் விளையாட போயிட்டு வந்தாலும் பத்திரமா போயிட்டு வாப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்துங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி அனுப்புங்க. அப்போ அந்த பிள்ளைகளும் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.